Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு காலாண்டு தேர்வு குவார்ட்லி எக்ஸாமினேஷன் கணிதம் இதோட model question paper two thousand twenty three question paper தான் இது. So two thousand twenty four question பேப்பரும் நான் அப்லோட் பண்ணுறேன். மேக்ஸிமம் நீங்கள் எக்ஸாம், அதாவது குவார்ட்லி எக்ஸாம் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அட்லீஸ்ட் ஒரு செவன் டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பராவது ரிவிஷன் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதி பாருங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள். எது எது தெரியலையோ அதை ரெஃபர் பண்ணுங்கள். எது ரிப்பீட்டடாக வருது அப்படின்றதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து minimum seven question paper, maximum உங்களால் எத்தனை கொஷின் பேப்பர் முடியுமோ அதை நீங்கள் ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுற எல்லா கொஷின் பேப்பரும். இதில் பார்த்தீங்கன்னா நூறு மதிப்பெண், அதில் fourteen marks one marks. So ஒரு மதிப்பெண் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் மார்க்ஸில் எல்லாமே வந்து கிளியராக நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஞ்சம் நிதானமாக டைம் எடுத்து ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்கறதுனால. ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நான் சொல்வேன், ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஒன் மார்க்ஸில் நம்ம வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும். அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் ஃபோர்டீன் அவுட் ஆஃப் ஃபோர்டீன் வர அளவுக்கு. இப்போ மேக்ஸில் ஃபோர்டீன் கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை ஐ மீன் எந்தெந்த சப்ஜெக்ட்ஸில் எத்தனை ஒன் மார்க்ஸ் கேட்டிருக்காங்களோ அதில் மேக்ஸிமம் ஃபுல் மார்க்ஸ் வாங்குறதுக்கான ஒரு எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பாக ஒன் மார்க்ஸ் வந்து உங்களோட ஓவரால் ஸ்கோரில் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஒன் மார்க்ஸ்க்கு நல்லா தரோவாக பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது பகுதி ஆ பார்த்தீங்கன்னா டூ மார்க் கொஷின்ஸ், எவையேனும் பத்து வினாக்களுக்கு விடையளி. இதில் வந்து வினா எண் வந்து இருபத்தி எட்டு கட்டாய வினா, ஸோ கம்பல்சரி கொஷின்னு கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன், ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து சாப்டர் வைஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா. அதில் அல்ஜிப்ரா சாப்டர் மட்டும் கொஞ்சம் தேர்ட் சாப்டர் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய மார்க்ஸ் கவர் ஆகும். டூ மார்க்ஸோ அடுத்து ஃபைவ் மார்க்ஸோ இல்லை எயிட் மார்க்ஸ் அந்த மாதிரி. ஸோ மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக பார்த்துருங்க. அதுக்கடுத்து கிராஃப், கிராஃப் முடிச்சுட்டு ஜாமெட்ரி, ஜாமெட்ரியும் கிராஃப்லேயும் எயிட் எயிட் மார்க்ஸ் வந்து ஃபுல் மார்க்ஸ் வாங்குற அளவுக்கு அதையும் தரவாக படிச்சிருங்க. ஏன்னா அந்த கொஷின்லாம் கம்பல்சரி வரும்னு தெரிஞ்சிருச்சு. அது இருக்கிறது வந்து ஒரு அதாவது கிராஃபோ ஜாமெட்ரியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எக்ஸசைஸாக மேக்ஸிமம் அதை வந்து ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரியும் கிராஃபும் ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க ஓவரால். அதுக்கடுத்து ஃபைனலாக இருக்கக்கூடிய மற்ற சாப்டரில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ எது எதில் தான் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணுறோமோ அதை ஃபுல்லாக தரோவாக முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது ரிமைனிங் ஃபைனலாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இதெல்லாம் தான் இப்போது இதெல்லாம் நமக்கு கம்பல்சரி வரும், ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம், ஈஸியாக மார்க்ஸும் அதில் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகிற அந்த டாப்பிக்கை டோட்டலாக முடிச்சிருங்க. சரிங்களா? இப்போது ரோமன் நம்பர் டூவில் வந்து டூ மார்க் கொஷின்ஸ் பார்த்தோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ரோமன் நம்பர் அதாவது பகுதி இ ஃபைவ் மார்க் கொஷின், எவையேனும் பத்து வினாக்களுக்கு விடையளி. வினா எண் வந்து நாற்பத்தி இரண்டு கட்டாய வினா, கம்பல்சரி கொஷின். ஸோ இதில் நமக்கு நாற்பத்தி ரெண்டு, இதில் வந்து பத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபார்ட்டி டூ, அதில் நாற்பத்தி ரெண்டு வந்து கட்டாய வினா, ஃபைவ் மார்க் கொஷின்ஸாக. ஸோ எந்தெந்த கொஷின் கிளியராக தெரியுமோ அந்த கொஷினுக்கான நம்பரை போட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை அட்டன் பண்ணிவிடுங்க.
அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறதெல்லாம் வந்து ஃபைனலாக நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஃபார்ட்டி செகண்ட் விரிவாக்குக ஃபார்ட்டி, அடுத்து ஃபார்ட்டி ஒன் வந்து பல்லுறுப்பு கோவையை வகுத்து ஈவு மற்றும் மீதியை காண்க இருக்கு இல்லையா, அது. அடுத்து ஃபார்ட்டி டூ பார்த்தீங்கன்னா இதுதான் கம்பல்சரி நமக்கு ஜாமெட்ரியிலேருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஷின் தான் வந்து கம்பல்சரி கொஷின்லாம் வந்திருக்கு ஃபார்ட்டி டூ. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பகுதி இ இல்லையா, பகுதி இ வந்து ஐந்து மதிப்பெண் பார்ட்டு. ஸோ இதில் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம பகுதி இ இரு வினாக்களுக்கு விடையளி, இதுதான் நான் சொன்னேன் எயிட் மார்க் கொஷின்ஸ். ஓகேங்களா? So two into eight sixteen. இது ஃபார்ட்டி த்ரீயில் இன்டர்னல் சாய்ஸ் தான் வந்து எப்போவுமே கேட்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாமெட்ரி ரெண்டு கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபார்ட்டி ஃபோர் ஏ வந்து நமக்கு அந்த வென் டயக்ராம் வருது இல்லையா, அந்த சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது நீங்கள் வந்து இல்லைன்னா வந்து லைன் இருக்கு இல்லையா, கோட்டு குறிக்க குறிக்கவும்ன்ற மாதிரி இது ஏதாவது ஒரு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணணும். எது கிளியராக தெரியுதோ அதை அட்டன் பண்ணுங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டெய்லி ஒரு எக்ஸசைஸ் முடிக்கிற அளவுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. Example sum plus exercise sum இது ரெண்டுமே சேர்த்து டெய்லி மேக்ஸ் டச் இருக்கட்டும். அதே மாதிரி மற்ற சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்டை வந்து நீங்கள் முடிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி படிக்கும் போது ஈஸியாக நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம், குவார்டர்லி எக்ஸாமுக்கு ரெடி ஆகிடலாம். பிழை இல்லாமல், அதாவது மேக்ஸிமம் வந்து ரொம்ப ஸ்ட்ரைக், அதாவது இதை தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா ப்ரெசன்டேஷனும் நீட்டாக கொடுக்கணும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.